சிவகங்கையில் இருக்கக்கூடிய மடப்புரம் அஜித்குமாருடைய கொலை வழக்கு ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு அமைதி அப்படி ஆரம்பிச்சது. போக போக அந்த அஜித்குமார் அவர் வந்து கொலை செய்யப்பட்ட விதம் வந்து மக்களுடைய மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு இல்லையா? அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து அதிகமாக பேசப்பட்டுச்சு, பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக மக்கள்கிட்டே வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து இப்படியுமா மனுஷங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பையும் கோபத்தையும் பரபரப்பையும் உண்டாக்குச்சு. இந்த விஷயம் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஐந்து காவலர்கள் மேலதான் இந்த அஜித்குமாரை அடிச்சு கொன்ன அந்த ஐந்து காவலர்கள் மேலதான் அத்தனை பேரும் கோவப்பட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த அஜித்குமாருடைய கொலை வழக்குல நிறைய அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அரசியல் பண்ணவும் முடியல. ஏன்னா நிறைய அரசியல்வாதிகள் இதை பற்றிய கண்டனங்கள் தெரிவிக்கல, இதை பற்றி அதிகமாக பேசல. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து திமுக அரசு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஃபோனில் பேசினாரு. சாரிம்மா பயப்படாதீங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு, அதனால் வந்து நான் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இறுதியாக நேற்றைக்கு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு பாதிப்படைந்த அந்த குடும்பத்தினருக்கு வீடுமனை பட்டா ஐந்து லட்சம் ரூபாய் மற்றும் அவருடைய தம்பியான நவீனுக்கு வந்து ஒரு அரசு வேலை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க அரசியல் பிரபலங்கள். அதுக்கப்புறம் நடிகர் விஜய் கூட நேற்று பார்த்து ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இப்படி நிறைய பேர் அதற்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சாங்க. முதல்வர் ஸ்டாலின் வர்றதுக்கு முன்னாடி யாருமே வரல. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் that means ஃபோனில் பேசிட்டு அவர் உதவி பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றிய இந்த அஜித்குமார் கொலை வழக்குல ரொம்ப அரசியல் பண்ண முடியாது, ஒரு வழியா முடிஞ்சிருச்சா சாமி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் இப்போ பல திடுக்கிடும் தகவல்கள், உண்மைகள் ரொம்பவே வந்துக்கிட்டு ஆச்சரியமா பரபரப்பு பார்க்கப்பட்டிருக்குங்க. எஸ், அதாவது இந்த சிவகாமி அம்மா அவங்களுடைய பொண்ணு நிக்கிதா இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்துக்கிட்டு தன்னுடைய கார்ல இருக்கக்கூடிய ஒன்பது பவுன் நகையை காணோம், தங்க நகையை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அஜித்குமார் மேல கொடுத்து அஜித்குமார் வந்து விசாரிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் காவலர்கள் வந்து விசாரிச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. இப்போ அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்க விஷயத்துல திடுக்கிடும் தகவல் என்னன்னா, இந்த நிக்கிதாவும் சிவகாமியும் பல கோடி ரூபாய் வந்துகிட்டு ஊழல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழல் இல்லை, பல கோடி ரூபாய் வந்துகிட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேர்ல இரண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் இருக்குன்னு சொல்லி இப்போ அடுத்தடுத்து இப்போ இதெல்லாம் யோசிக்கிறப்ப வந்துக்கிட்டு எனக்கு சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், டிஎன்ஏன்னு சொல்லி அதர்வா முரளி நடித்த படம். அதில் ஒரு அருமையான டயலாக் இருக்கு படத்தோட ஆரம்பத்திலேயும், தப்பு செஞ்ச யாருமே வந்து தப்பிக்கிறது இல்லை, அவங்களுடைய தண்டனை காலம் தள்ளி போகுதுன்னு சொல்லி ஒரு முக்கியமான டயலாக் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் இப்போ இவங்க மாட்டிக்கிட்டாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் ஈகோ தாங்க. அதை கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த நிகிதா அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலேயே வந்துக்கிட்டு ஒருத்தர்ட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பதினைந்து லட்சம் ரூபாய் வந்து வாங்கி மோசடி பண்ணியிருக்காங்க. அதே ஆண்டில் வந்துக்கிட்டு ஒரு ஆசிரியர்கிட்ட, தலைமை ஆசிரியர்கிட்ட, அவர் தனியாரில் வந்து வேலை செஞ்சவர், அவர் வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு சொல்லி அவர்கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அங்கேயும் மோசடி. அவர் கேட்டதுக்கு தரவே இல்லை. அவர் வந்து இன்னைக்கு செய்தி ஊடகங்களுக்கு வந்து அழுது அழுது பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட மட்டும் இல்லைங்க, பல பேர்கிட்ட ஒரு உடல் ஊனமற்ற மாற்றுத்திறனாளிகிட்ட வந்து ஐம்பது லட்ச ரூபா அவருடைய பேங்க்ல போட்டு வந்து அத்தனை காசையும் கொடுத்துருக்காரு. பல கோடி ரூபாய், நிறைய பேர்த்திட்ட பல கோடி ரூபாய் வாங்கி வாங்கி அவங்க ஏமாத்திருக்காங்க. இப்போ போய் கேட்டால் காசுனால நாங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிகிதாவும் அவங்க அம்மா சிவகாமி சொல்றதா இன்னைக்கு செய்தி ஊடகங்களில் பாதிக்கப்பட்ட நபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இப்போ போய் நிகிதாவோட வீட்டை பார்த்தா நிகிதாவோட வீட்டு பூட்டி கிடக்கு. அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. எப்படி வந்து நகையை காணோம், எடுத்து அஜித்குமார் தான், அவர் மேலே வந்துட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி இவர் வந்து கவனிங்கன்னு சொல்லி கவனிக்கிற விதத்தில் கவனிச்சிங்கன்னா நகை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சாங்களோ, இப்போ அந்த முக்கியமான சார் வீட்டுக்கு கூட போயிருக்கலாம். முக்கியமான காவல்துறை அதிகாரி உதவியோட அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தலைமறைவு ஆயிருக்கலாம். இப்போ தான் ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து வருது இல்லையா? இதை என்ன நான் யோசிக்கிறேன், நேற்று நம்ம வந்து நம்மளுடைய வீடியோவில் பேசியிருந்தோம். நிகிதா வந்து அதாவது கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ண போகிறப்ப அவங்க அம்மா சிவகாமி வந்து வீல் சேர் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க அஜித்குமார்கிட்ட. அப்போ அஜித்குமார் வந்துக்கிட்டு இருக்குமா, நான் வந்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்கள வந்துக்கிட்டு இந்த வீல் சேரில் உட்கார வச்சு கோயில் ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன், ஐநூறுரூவா கொடுங்கன்னதுக்கு இவங்க வந்து இல்லை நூறுரூவா தான் தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா நூறுரூவா முடியாது அப்படின்னு சொல்லி இரநூறுவா கொடு இரநூறுவா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாய் வார்த்தையில் சில பிரச்சனை வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல நான் என்ன யோசிக்கிறேன் நான் என்ன யோசிக்கிறேன்னா நிகிதா என்ன நினச்சிருப்பாங்க, டேய் நானே வந்து ஊரில் வந்து பல கோடி ரூபா வாங்கி மோசடி பண்ணியிருக்கேன், என்கிட்ட அவ்வளோ காசு இருக்குது, என்னை பார்த்தா எவனுமே காசு வாங்காமல் வந்துக்கிட்டு சல்யூட் போட்டு பம்மிக்கிட்டு இருப்பான், ஆனால் நீ வந்து என்கிட்ட வந்துக்கிட்டு விவாதம் பண்ணுற, நான் இவ்வளோ தான் வந்து கொடுப்பேன், இவ்வளோ தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நீ கேட்குற, அப்போ வந்து உன்னை நான் எப்படி வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கிற மாதிரி இந்த விஷயம், இந்த ஈகோ. ஏன்னா காசு உள்ளவங்களுக்கு இந்த காசு இல்லாதவங்களை பார்த்தா இலக்காரமாக தெரியும். அப்போ என்ன செய்வாங்க, அந்த காசு இல்லாதவங்க வந்துக்கிட்டு அவங்களுடைய பலத்தை காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஈகோ தான் இந்த இடத்துல வந்து நிக்கிதா, அதாவது சாதாரணமாக நடந்திருக்க வேண்டிய விஷயம் நினச்ச இந்த நிக்கிதாவுக்கு இன்னைக்கு அஜித்குமாருடைய அந்த மரணத்தின் மூலமாக இந்த நிக்கிதாவே மாட்டக்கூடிய ஒரு கேவலமான செயல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு தான் நான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க சாதாரண நினைச்சாங்க, இவனை வந்து நம்மளுடைய பணபலத்தினால வந்துட்டு ஒரு உயர் காவல்துறை அதிகாரிட்ட சொல்லி, ஏன்னா நகைங்கிறது வந்து அவங்களுக்கு முத வச்சிருக்காங்களா இல்லையா, திருடுறாங்களா இல்லையா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். இந்த விஷயத்தின் அடிப்படையில் அஜித்குமார் வந்து நம்ம வந்து பயங்கரமாக ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் வந்து உண்மையிலே இவங்களுடைய, அதாவது இப்போது நிகிதா வந்து இந்த அஜித்குமார் கொலை வழக்கு இப்படி எது இல்லாத பட்சத்தில் அடுத்தடுத்து நிகிதா நிறைய பேர்த்த ஏமாத்த தான் போகிறாங்க.
ஏதோ ஒரு தெய்வ செயலை என்னன்னு தெரியல, அஜித்குமார் வந்து இறந்தது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் இதன் மூலமா நிக்கிதாவுடைய குற்றங்கள் அடுத்தடுத்தது தோண்டப்பட்டு வருது. இப்போதைக்கு கண்டுபிடிச்சது பல கோடி ரூபாய் மோசடி குற்றச்சாட்டுல எஃப்ஐஆர் பதியப்பட்டு நிக்கிதா பேர் அடிபட்டிருக்கு. இப்ப நிக்கிதா திண்டுக்கல்ல வந்துட்டு ஒரு பேராசிரியர் வேலை செஞ்சாங்க. இப்ப அவங்க வீடு பூட்டப்பட்டு அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழு தகவலும் இப்போ எல்லா செய்தி ஊடகங்களும் வெளியிட்ட வண்ணம் இருக்கு. கண்டிப்பா அந்த நிக்கிதா வந்து நிக்கிதாவும் நிக்கிதாவோட அம்மா சிவகாமியும் ஒவ்வொரு காணொலியும் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. That means செய்தி ஊடகங்களை போடக்கூடிய இவங்களை பற்றிய செய்திகள் எல்லாமே ஒரு இடத்துல உட்காந்து ஆடம்பரமான வாழ்க்கையோட பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் தப்பு செஞ்சவன் தப்பிக்க முடியாது, தண்டனை காலம் தள்ளி போகுதுங்கிற அடிப்படையில் மாட்டுவாங்க. மாட்டுறப்ப எல்லா உண்மைகளும் வெளிவரும். அது வரைக்கும் வந்துக்கிட்டு ஏதாவது தகவல் கிடைச்சா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன்.